என்ன மன்னிச்சிருங்க பூஜா, நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
இங்க பாருங்க உமா, நடந்த எதையும் நினைச்சு எனக்கு வருத்தம் இல்லை. ஆனா இனிமே நடக்கிறது நல்லபடியா நடக்கணும். அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிதான் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். எவ்வளோ நேரம் ஆனாலும் ரெண்டு பேரும் பேச மாட்டீங்களா? மௌனம் கூட ஒரு நல்ல மொழிதான். கண்ணதாசன் ஒரு பாட்டுல சொல்லியிருப்பாரு, பிரிந்தவர் மீண்டும் சேரும் பொழுது அழுதால் கொஞ்சம் நிம்மதி, பேச மறந்து சிலையாயிருந்தால் அதுதான் தெய்வத்தின் சந்நிதி அப்படின்னு.
Thanks.
எதுக்கு thanks எல்லாம்? நான் சொல்றதை கேளுங்க. நீங்க நல்லபடியா உங்க ஃபிலிமை டைரக்ட் பண்ணுங்க. உங்க வீட்ல கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி போட சொல்லுங்க. பரத்தோட படம் ஃபினிஷ் ஆயிட்டு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நானு, லக்ஷ்மி அம்மா எல்லாருமா சேர்ந்து உங்க வீட்ல வந்து பொண்ணு கேட்குறோம். ஏன்னா சினிமாக்காரங்கனாலே இந்த உலகம் ஒரு மாதிரி தான் பார்க்கும். அதுலயும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்னா கேட்கவே வேண்டாம். பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்க்கணும்னு தான் உங்க அப்பா அம்மா ஆசைப்படுவாங்க. பரத் ஒரு ஹிட் ஃபிலிம் கொடுத்துட்டா போதும், அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். அப்புறம் உங்க அப்பா அம்மாக்கும் பெருமையா இருக்கும்.
சரிங்க பூஜா.
என்ன சார் உங்களுக்கு?
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, அப்புறம் வேற அப்பீலே கிடையாது.
மிஸ்டர் ஏகலைவன், நீங்க ரெடியார் கிட்ட பேசிட்டீங்களா?
மேடம், நான் நேரில் அவரை மீட் பண்ணல. என் அசிஸ்டன்ட் அமுச்சு பார்க்க சொன்னேன். அவர் இப்போ இங்க இல்லை போல இருக்கு. நெல்லூருக்கு ஏதோ வேலையா போயிருக்காராம்.
அப்படியா, சரி, அப்புறமா பார்த்து பேசிடுங்க. ஒரு 2 இல்லைன்னா 3 பெட்ரூம் ஃப்ளாட்டை நம்ம வாடகைக்கு எடுத்துட்டு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான டிஸ்கஷன்ஸ், மீட்டிங்ஸ்க்கெல்லாம் அதை யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இன்ஜினியர்ஸை மீட் பண்ணுறதுக்கு இல்லைனா பில்டர்ஸை மீட் பண்ணுறதுக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
Very good idea madam. அப்ப அடையாறு, பெசன்ட் நகர், அண்ணா நகர் இந்த மாதிரி பாஷான ஏரியால நான் ஒரு பில்டிங் பார்க்குறேன் மேடம்.
அந்த இடம்லாம் வேண்டாம், தாம்பரம் தாண்டி ஒரு இடம் இருக்கு, அங்கே பார்க்கலாம்.
தாம்பரம் தாண்டியா மேடம்? அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல போய் எதுக்கு பார்க்க சொல்றீங்க?
காரணம் இருக்கு. எனக்கு நல்லா தெரிஞ்சவர் ஒருத்தர், ராஜன்னு, ரொம்ப நல்ல மனுஷன்.
பேங்க்லேருந்து லோன் வாங்கி அப்புறம் எப்படியெல்லாமோ பணத்தை கஷ்டப்பட்டு புரட்டி நல்ல ஒரு வீடு கட்டிட்டாரு. கட்டினதுக்கு அப்புறம் பல காரணங்களால அவரால் அங்கே தங்க முடியலன்னு பழையபடி ஏதோ வாடகை வீட்டில் தான் இருக்காரு. அவரோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் இதுலயே இருக்கு. ம்,
நீங்க சொல்றத பார்த்தா அந்த கெஸ்ட் ஹவுஸ் நம்ம வாடகைக்கு எடுக்கிறதே அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்காகவே செய்யற மாதிரி தோணுது மேடம்.
மாதிரி இல்ல, அதேதான்.
<laughs>
பாபு சார், நான் கோயிலில் இருக்கேன். இன்னும் 1 ஹவரில் வந்துடுறேன். இல்லை வண்டியெலாம் வேண்டாம், வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்தே வந்துடுறேன். Thank you sir.
என்ன பரத், எப்போ ஷூட்டிங் ஆரம்பிக்க போறீங்க?
அநேகமாக இந்த மந்த் எண்டில் ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். முதல்ல டாக்கி போர்ஷன்ஸ் தான்.
டாக்கி போர்ஷன்ஸ்னா?
டாக்கி போர்ஷன்ஸ்னால் இந்த டயலாக் பேசுகிற சீன்ஸ் எல்லாம் முதல்ல எடுத்துலான் இருக்கோம்.
ஓ
சாங்ஸை வந்து ஃபைனலாக தான் ஷூட் பண்ணுறதா இருக்கும்.
ஓகே, அப்போ ரொம்ப பிஸி ஆயிடுவீங்க, இனிமே உங்களை பார்க்கவே முடியாது.
பிஸி தான், ஆனால் அதுக்காக பார்க்கவே முடியாத அளவுக்கு பிஸிலாம் கிடையாது. இப்போ வந்து ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்லாம் நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் ஸ்டில் செஷன் இருக்கும். அதுக்கப்புறமா தான் ஒர்க் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் ஷூட்டிங், எடிட்டிங் அதெல்லாம் போகும்போது தான் வீட்டுக்கே வர முடியாமல் இருக்கும்.
ம், நாங்களும் வீடு மாற போகிறோம், அப்பா கூடவே போக போகிறோம்.
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா? இந்த நாளுக்காக தான் இத்தனை நாளாக காத்துட்டு இருந்தீங்க. உங்களுக்கு சந்தோஷம் தானே?
சந்தோஷம்தான், அப்பாவுக்கும் அம்மாக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்னால் தான் அந்த சந்தோஷத்தை முழுசாக அனுபவிக்க முடியல.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்லை பரத், நம்ம எல்லாருமே அவங்கவுங்க பாதையில் போயிட்டுருக்கோம். ஆனால் பூஜா மட்டும் தனியாக நிற்கிற மாதிரி உள்ள ஒரு ஃபீலிங்.
நிச்சயமா. ஆனா உமா, நீங்களும் நானும் நினைக்கிற மாதிரி பூஜா வந்து அனாதையா நிற்கிற கேரக்டர் கிடையாது. உங்களுக்கு, எனக்கு, ஏன் அவங்கள சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே ஆதரவு நினைக்கிற கேரக்டர் அவங்களுடையது.
நமக்கு எல்லாருக்கும் ஆதரவாக இருக்காங்க சரி, ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு ஆதரவு தேவையில்ல.
கண்டிப்பா தேவை.
அவங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா அவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க, நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம்.
உமா, பூஜா அவ்வளோ சீக்கிரத்துல கல்யாணத்துக்கு சம்மதிக்கிற ஆள் கிடையாது. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு தேடல் இருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நானும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். ஆனா அது என்னன்னு எனக்கு பிடிபடவே மாட்டேங்குது. She is searching something. I'm sure she will find it. அவங்க தேடுறதை அவங்க அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் அவங்க எதிர்காலத்தை பத்தி யோசிப்பாங்கன்னு எனக்கு படுது. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்களோ நானோ 1000 தடவை அவங்க கல்யாணத்தை பத்தி பேசினாலும் அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவங்கள அவங்க போக்கிலே விட்டுறது தான் நல்லது. சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் ஆஃபீஸ் கிளம்பணும். கிளம்பட்டுங்களா?
ஆ, பை.
பாய்.
Hello, excuse me
அப்படி இந்த பேர்ல யாருமே இல்லையா?
sir, நான் உங்களை தான் கூப்பிட்டேன்.
ஓ,
சார், இங்க ராஜன் ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா? அவர் வீடு எங்கன்னு சொல்ல முடியுமா?
ராஜன் சார் கூட நான் கேட்டேன். ஆமா, நீங்க யாரு?
என் பேர் ஏகலைவன். நான் ஒரு கம்பெனி கெஸ்ட் ஹவுஸ்க்காக ஒரு நல்ல இடமா வாடகைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்க ராஜன் ஒருத்தருடைய வீடு வாடகைக்கு இருக்கிறதா சொன்னாங்க. அதான் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
<laughs> சரியான ஆள் சார் நீங்க. நல்லா கரெக்டான வீடு தான் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. பிரமாதமான வீடு சார். நல்லா காத்தோட்டமான வீடு, நல்லா பெரிய பெரிய ஹாலு, அப்புறம் எல்லாம் சேர்ந்து குந்திக்குன்னு தும்பாங்களே, அந்த ரூமுக்கு பேர் என்ன?
டைனிங் ஹால்னு சொல்லுவாங்க.
அதான் சார், அதான் சார், அது கூட இருக்குது சார்.
ம்.
இந்த வீடை விட்டா இந்த ஏரியாவில் வேற நல்ல வீடே கிடையாது சார்.
அந்த வீட்டுக்கு இவ்வளோ சிபாரிசு பண்றீங்களே, ராஜனுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க யாரு?
என்ன சார் ஒரு டைப்பாக பார்க்குறீங்க கேட்குறீங்க? நான் தான் அந்த வீடை காமிச்சுக்கின்னு இருக்கிறேன். சாவி என் கையில் தானே இருக்கேன்.
அப்படியா?
ஆமாம். அப்புறம் என் பேர் சால்ட் கூட சைமன். என் பேரை கேட்டாவே இந்த ஏரியாவே அலரும்ல.
அப்படி எதுவும் அலர்லையே, எல்லாம் நார்மலா தானே இருக்கு.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அது தப்பா? சரிங்க சார், இந்தாங்க சார் சாவி. போய் வீட்டை நல்லா திறந்து சுற்றி பாருங்க.
நீங்க வரலையா சைமன்?
இல்லை, நான் போய் என் கடையை சாத்திக்கின்னு வந்துடுறேன்.
ம், சரி.
அங்கே பாருங்க, அதோ அந்த பச்சை கலர் கேட் தெரியுது, அதான் அந்த வீடு.
ம், ஓகே, பார்த்துட்டு வந்துடுறேன்.
போங்க. சரி சார்.
நீங்க வருவீங்கல்ல?
நீங்க போய் பாருங்க, நான் பின்னாடியே வந்துடுறேன்.
ஓகே
போங்க.
சைமன்.
அதுக்குள்ள வீட்டை பார்த்துட்டாரு, என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. என்ன சார் வீடு பிடிச்சிருக்கா?
ம், நீங்க சொன்ன மாதிரியே நல்லா இருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு. இந்தாங்க சாவி.
என்ன சார் சாவியை திருப்பி கொடுக்குறீங்க?
இப்ப நீங்க வச்சுக்கோங்க, அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து பேசி முடிச்சிட்டு அப்புறம் வாங்கிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். கடவுள் இருக்கிறான் சார், கடவுள் இருக்கிறான் கன்ஃபார்ம். அப்புறம் அந்த ஹவுஸ் ஓனர் ராஜன் ரொம்ப நல்லவர் சார்.
ம்
அவர் கையில் நான் சொல்லிடுறேன், அவரோட நம்பர் உன் கையில் தர்றேன், நீ போன் பண்ணிக்கின்னு அவர் போய் கண்டுக்கோ.
ம் ம், சரி.
அப்புறம் இந்த டோட்டல் ஏரியாவை நம்ம கண்ட்ரோல் தான் இருக்கு.
அப்படிங்கிற
இப்போ எப்படி இந்த வீட்டை பார்த்துக்கிறனோ அது மாதிரி உங்கள் கெஸ்ட் ஹவுஸை நீங்கள் வாடகைக்கு வந்ததுக்கப்புறம் நான் பார்த்துக்குவேன்.
ம், உங்களுக்கும் ராஜனுக்கும் என்ன சம்பந்தம்?
ஒரு சம்மந்தம் இல்லை சார். இந்த ராஜன் சார் இருக்காரு, அவர் இந்த ஏரியாவுக்கு புதுசாக ஊடு கட்டிக்கின்னு வந்தார்.
ம்
நான் பக்கத்தில் காய்லாங்கடை வச்சுருந்தேன். அவ்வளோதான் சார் எங்களுக்குள்ள பழக்கம். நல்ல மனுஷன், கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறாருன்னு வீட்டு சாவி நான் வாங்கி வச்சுக்கின்னு வர்றவங்க போகிறவங்களுக்கெல்லாம் வீட்டை திறந்து காட்டி பத்திரமா பார்த்துக்கிறேன் சார். சுத்தமாகவும் வச்சுக்கிறேன் சார்.
சார், நீங்க தானே மிஸ்டர் ராஜன்?
ஆமாம் சார்.
நான் ஏகலைவன்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி வீடு வாடகைக்கு வேணும்னு கேட்டேன்.
வீட்டை பார்த்தேடா?
பார்த்தேன் சார். சால்ட் கோட்டா சைமன் தான் வீட்டை காமிச்சாரு. ஆள் இல்லாத வீடா இருந்தாலும் நல்லா சுத்தமா வச்சிருக்காரு சார்.
ஆமாம் சார், அவர் ரொம்ப நல்ல மனுஷன்.
வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் முதலே சொல்லிடுறேன், வீடு வந்து பேச்சுலர்ஸ்க்கோ இல்ல ஃபேமிலிக்கோ கேட்கல, ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிக்காக ஆபீஸ் கம் கெஸ்ட் ஹவுஸ்க்காக கேட்கறோம்.
கம்பெனி கெஸ்ட் ஹவுஸா?
கம்பெனி கெஸ்ட் ஹவுஸ்னா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, வீட்டை ஒரு கோவில் மாதிரி வச்சுக்குவாங்க. அப்புறம் அட்வான்ஸ் வாடகை என்னன்னு சொன்னீங்கன்னா நான் என் பாஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அட்வான்ஸை கொடுத்துருவேன். பக்காவா அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். என்ன சொல்றீங்க?